சீர் சிறு காலை துயில் நீத்தெழுந்து அருட்செல்வருடன் நீர் துழைந்தாடி மலர் கொய்து சன்னதி நின்று நிந்தன் பேர் பல பாடி வணங்குகின்றோம். எம்பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மனக்கவலைக்கு இங்கிடமில்லை, தாழ்வில்லை, வாட்டமில்லை, இனி கிரகங்களின் கொடும் பார்வையில்லை, இடரும் இல்லை எனக்கும் இறங்கி என் பாடலை ஏற்றாய் பேரின்பம் ஈந்தாய். சனிக்கிழமை கண் வருவாய் சங்கரி வசங்கரியே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ என்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாணர் அன்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. அநியாய நவக்கிரகச் சேட்டையினால் நொந்து அடுக்குலைந்தேன், முனியாமல் என் முறை கேட்டருள்வாய் குருமூர்த்தியனே. இனி ஏது எமக்கு குறை என்ன என்று இருமாந்திருக்க சனிவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் சண்முகனே. சனிவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் சண்முகனே.
சால நெடுநாள் மடந்தை காயமதிலே அலைந்து சாமளவதாக வந்து புவி மீதே. சால நெடுநாள் மடந்தை காயமதிலே அலைந்து சாமளவதாக வந்து புவி மீதே. ஜாதகமுமான பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி. ஜாதகமுமான பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி. பாலன் எனவே மொழிந்து ஆறு மொழி மாதர் தங்கள் பாரதனமீதனைந்து பொருள் தேடி. பாலன் எனவே மொழிந்து பாகு மொழி மாதர் தங்கள் பாரதனமீதனைந்து பொருள் தேடி. பார்மிசையிலே உழன்று பாழறகைதாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. பார்மிசையிலே உழன்று பாழறகைதாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாத திங்கள் ஆடரவு போன தந்த முருகோனே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாத திங்கள் ஆடரவு போன தந்த முருகோனே. ஆனை மடுவாயில் அன்று மூலமென ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. ஆனை மடுவாயில் அன்று மூலமென ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. கோல மலர்வாவி எங்கும் மேவு புனம் வாழ் மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேசா. கோல மலர்வாவி எங்கும் மேவு புனம் வாழ் மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேசா. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. பார்மிசையிலே உழன்று பாழறகைதாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. பார்மிசையிலே உழன்று பாழறகைதாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கூடி வரு சூரடங்க மாய வடிவேலெனிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.
சால நெடுநாள் மிகவும் நீண்ட 300 நாட்கள் காற்றில்லாமல் வெளிச்சமில்லாமல் உதராக்னியிலே பொசுக்கப்படுவதால் சால நெடு என்கின்றார். மடந்தை காயம் அதிலே அலைந்து ஒரு பெண்ணின் கர்ப்பப்பையிலே கிடந்து அவஸ்தைப்பட்டு சாம் அளவதாக வந்து மரண அவஸ்தைப்பட்டு உயிர் பிறக்கும் பொழுதும் இறக்கும் பொழுதும் சொல்லொணாத துன்பம் அடைகிறது. புவி மீதே பூமியிலே சாதகமும் ஆன பின்பு ஜாதகமும் பிறப்பை அடைந்த பிறகு சீறி அழுதே கிடந்து பலமாக அழுது செயலற்று கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி தரைமிசை தவழ்ந்து குழந்தை விளையாட்டுக்கள் பல புரிந்து பாலன் எனவே மொழிந்து பாலகன் என்ற முறையிலே பேச்சுக்கள் பேசி பாகுமொழி மாதர் தங்கள் சர்க்கரை பாகு போன்று இனிமையாக சம்பாஷிக்கும் பெண்களுடைய பார தனமீது அணைந்து பொருள் தேடி பெரிய கொங்கைகளை தழுவி அவர்களுக்கு கொடுப்பதற்காக வேண்டிய பணத்தை சம்பாதித்து பார்மிசையிலே உழன்று பூமியிலே அங்கும் இங்கும் அலைந்து பாழ்நரகு எய்தாமல் இறுதியிலே யமலோகம் போய் சேராமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. தியானித்து அடைவதற்கு இலக்கான உமது திருவடி மலரிலே கலப்பதற்கு உரிய பக்தியை நல்க வேண்டும். ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாதர் ஆலகால விடத்தை அமுதம் போல் பருகிய ஆலம்தான் உகந்து அமுது செய்தானே தேவாரம். சடையிலே கங்கை முடித்துள்ள தலைவரும் திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகோனே பெருச்சந்திரன் ஆடுகின்ற சர்ப்பத்தையும் தரித்திருப்பவருமான சிவபெருமான் பெற்ற முருகமூர்த்தியே. மடு வாயில் நீர்நிலையில் ஆனை கஜேந்திரன் அன்று முன்னம் ஒரு நாள் முதலியால் பிடிக்கப்பட்டு மூலம் என ஓலம் என்ற ஆதி மூலமே நீயே சரணம் என்று கூப்பிடப்பட்ட ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே சிருஷ்டி தொழிலுக்கு ஆதிகாரணனான நாராயணமூர்த்தியின் மருகோனே. கோல மலர் வாவி எங்கும் மேவு புனம் வாழ் மடந்தை அழகிய மலர் தடாகங்கள் எங்கும் நிறைந்துள்ள தினைப்புனத்திலே வசித்த வள்ளி அம்மையின் கோவை அமுது ஊரல் உண்ட குமரேசா கோவை பழம் போன்ற வாயின் அமுதூரலை பருகிய குமரேசனே தேனென்று பாகென்று ஊமிக்குவனா மொழி உடையவர் வள்ளி அவருடைய பேச்சை மிகவும் ரசித்து கேட்டார் என்பது உட்குறிப்பாக அமைகிறது. கூடி வரும் சூரடங்க மாள இரு உயிர் ஒரு உடலிலே சேர்ந்திருந்த சூரபத்மன் அடங்கி ஒடுங்க வடிவேல் எறிந்த கூரிய வேலை செலுத்திய கோடைநகர் வாழ வந்த பெருமாளே, வல்லக்கோட்டையான கோடையம்பதியிலே ஆன்மாக்களை வாழ்விக்க வந்த பெருமாளே, இறுதியிலே யமலோகம் போய் சேராமல் தியானித்து அடைவதற்கு இலக்கான உமது திருமடி மலரிலே கலப்பதற்கு உரிய பக்தியை நல்க வேண்டும். கோவை நகர் வாழ வந்த பெருமாளே, கோவல் நகர் வாழ வந்த பெருமாளே என்று பாடபேதம் இருக்கிறது. கோடை நகர் என்பது திருச்செங்கோடு என்று சிலர் சொல்வர். அது அன்று என்பது அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடை அதிப என்ற திருப்புகழிலே வருவதால் நாகமலை திருச்செங்கோடு வேறு என்பதாக கூறப்பட்டிருப்பதை காணப்படுகிறது. சாகசத்தீவின் அரசருக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் சூரன், பதுமன். பின்னர் தனித்தனியாக பிறந்தவர்கள் சிங்கன், தாரகன். அகத்தியரால் முருகனின் பெருமையையும் மயில் சேவலின் மாட்சிமையையும் அறியப்பெற்ற சூரன் பதுமன் பஞ்சாக்னியின் நடுவிலே நின்று 40,000 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து வந்தார்கள். திருணபிந்து முனிவர் மூலம் அம்பிகையின் பெருமையையும் அவருடைய சிங்க வாகனத்தின் மேல்நிலையையும் உபதேசிக்கப்பட்ட சிங்கன் தான் சிங்க வாகன பதவி அடைய உமாதேவியை நோக்கி அரும் தவம் புரிந்தான். தாரகன் விரடயோகியின் நல் உபதேசத்தால் மகா சாஸ்தாவின் யானையாக விரும்பி தவம் செய்தான். ஒரு முறை கைலாயத்திற்கு சிவதரிசனம் செய்ய வந்த முருகப்பெருமான் திருமால், பிரமன், காளி, சாத்தனார் முதலியோரின் பரிவாரங்களாகிய மயில், சேவல், கருடன், அன்னம், சிங்கம், யானை பேசும் பொழுது கருடனும் அன்னமும் மயில் சேவலிடத்திலும் சிங்கம் யானையிடத்திலும் உங்கள் பதவியை பெற 4 அரசகுமாரர்கள் தவம் புரிகிறார்கள் என கோள் மூட்டினர். இதை கேட்ட அந்த நால்வரும் 4 ராஜகுமாரர்களின் தவத்தை கலைத்து சூரன் ஆகியோரை பூதங்களாகச் சபித்தார்கள். அந்த பூதங்கள் அசுரர்களை வதைத்ததற்கு தன் உத்தரவில்லாமலேயே அப்படி செய்வதற்காக பூதத் தலைவனான அண்டாவரணன் கோபித்து அவைகளை அசுரராக சபித்தான். ஒரு முறை கைலை மலையிலே மயிலிடமும் சேவலிடமும் கருடனை பற்றியும் அன்னத்தை பற்றியும் பகை மூட்ட மயிலும் சேவலும் சத்தியலோகத்திலும் வைகுண்டத்திலும் புகுந்து கருடனையும் அன்னத்தையும் வதைத்து விட்டன. பிரமனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் விண்ணப்பிக்க முருகவேள் நால்வரையும் மாயையின் வயிற்றிலே பிறந்து பிறகு நம்மால் ஆட்கொள்ளப் பெறுவீர் என ஆணையிட்டார். யுத்த முடிவில் நால்வரும் தாம் விரும்பிய மயில், சேவல், சிங்கம், யானை வடிவம் பெற்றார்கள். பழைய மயில் முதலியன காஞ்சியில் தவம் புரிந்து குக சாயுஜ்ஜியம் பெற்றன. சூரனும் பதுமனும் ஓர் உருவிலே மாயையின் வயிற்றில் பிறந்ததால் கூடி வரு சூரர் என்கின்றார் இந்த பாடலிலே.
திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம். தனிப்பாடல் வரிசையிலே ஔவையார் பாடிய ஒரு தனிப்பாடலை இன்று பார்ப்போம்.
சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமான் நாயனாரும் கைலாயத்துக்கு செல்லும் பொழுது ஔவையாரையும் அழைத்தார்கள். அப்பொழுது அவர் தாம் செய்து கொண்டிருந்த விநாயகர் பூஜையை முடித்துவிட்டு கைலாசம் வருவதாக கூறி பூஜையை விரைவாக செய்யத் தொடங்கினார். அதை அறிந்த விநாயகர் பெருமான் ஔவையாரை நிதானமாக பூஜை செய்யும்படியும் அவ்விருவருக்கும் முன்னர் தாம் அவரை கைலாயத்தில் சேர்ப்பிப்பதாகவும் மொழிந்தார். ஔவையார் உடனே சீதக்கடப என தொடங்கும் விநாயகர் அகவலை பாடி பூஜித்தார். விநாயகர் தம் தும்பிக்கையால் தூக்கி அவரை கைலாயத்திலே சேர்த்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் கைலைக்கு வந்ததும் தங்களுக்கும் முன்பாக அங்கே வந்திருந்த ஔவையாரை கண்டு வியப்புற்றார்கள். அந்த வியப்பினை சேரமானால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஔவையாரை பார்த்து கேட்டார் சேரமான் பெருமான், அது எப்படி என்று வினவினார். அப்பொழுது மதுர மொழி நல் உமையாள் சிறுவன் மலரடியை, மதுர மொழி நல் உமையாள் சிறுவன் மலரடியை முதிர நினைய வல்லார் கரி தோமுகில் போன் முழங்கி அதிர வருகின்ற யானையும் தேரும் அதன் பின்வரும் குதிரையும் காதம் கிழவியும் காதம் குல மன்னனே. சேரர்குடியாகிய உயர்குடியிலே தோன்றிய மன்னனே, இனிதான சொற்களை கூறுகின்ற நன்மையை தருகின்ற உமையம்மையின் குமாரன் விநாயகப் பெருமானின் திருவடி தாமரைகளை அழுத்தமாக நினைந்து தமக்குரிய பற்றுக்கோடாக கொள்வதற்கு வல்லமை உடையவர் எந்த செயலும் செய்வதற்கு அரியதாகாது. ஆதலால் யாம் எமக்கு நுமக்கு முன்பாக இவ்விடம் வந்து சேர்தலும் அரிதாகுமோ? அரியதன்று. மேகத்தின் இடிமுழக்கத்தினைப் போல முழங்கிக் கொண்டு தாம் நடக்கும் நிலமும் அதிரும்படியாக வரும் நீங்கள் வந்த யானையும் தேரும் அதன் பின்னாகவே வந்து கொண்டிருந்த குதிரையும் எல்லாம் அவை நாழிகைக்கு காத வழி நடந்தால் வழி நடக்க இயலாத இந்த கிழவியும் கணபதி கருணையால் காத வழி கடந்து விடுவாள் என்பதனை அறிவாயாக என்று பாடினார்களாம். முதிர நினைய வல்லார்க்கு என்றதால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடமும் சேரமான் பெருமானிடமும் அத்தகைய அன்பின் முதிர்ச்சி நிறைவேறவில்லை என்றும் அதனாலே அவர்கள் தாம் முன்னதாக வந்ததுக்கு வியந்தார்கள் என்றும் கூறினார். பக்திமையில் தம்மை முற்றவும் இழந்த தனிநிலையே சிறந்த பெருநிலை என்பதை காட்டுவது இதுவாகும். இறையருள் எதனையும் எளிதாக அறிவிக்கும் என்ற கருத்தும் இச்செய்யுளால் வலுப்பெறும். அதனால் அவ்வை பிராட்டி போல உண்மையான பக்தியோடு விநாயகரை வணங்குவோர்க்கு அனைத்தும் எளிதாகும். முருகா சரணம்.